கதாநாயகனா பல ஏற்ற இறக்கங்களை சினிமாவில் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து என்ன அப்படிங்கிற கேள்வி ஜெய்ஷங்கர் முன்னாடி இருந்துச்சு. அப்போதான் ரஜினிக்கு வில்லனா நடிக்க முரட்டுக்காளை படத்துல ஒரு வாய்ப்பு வருது. இவ்வளோ நாளாக ஹீரோவா நடிச்சாச்சு, இப்போ வில்லனா அப்படிங்கிற கேள்வியை வந்து சுத்தி இருக்கிறவங்க கேட்குறாங்க.
அப்பாவுடைய ஃபேன்ஸ் எல்லாமே பயங்கர கோவமா இருந்தாங்க, எதுக்குடா இவர் வில்லனா பண்றாரு, தே ஆங்க்ரி வித் அப்பா.
ஜெய்ஷங்கர் சினிமாக்குள்ள வரும்போது எப்படி பல நெகட்டிவ் விமர்சனங்களை அவர் கண்டுக்கலையோ அது போலவே இப்போ தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்த விமர்சனங்களையும் அவர் கண்டுக்கல. முரட்டுக்காளை படத்துல வில்லனா நடிச்சாரு. ஸோ செகண்ட் இன்னிங்ஸ்லயும் வந்து ஜெய்சங்கருக்கு பல வெற்றிகள் குவிஞ்சது.
ஜெய்சங்கர் எம்ஜிஆர் இவங்கெல்லாம் நல்லவங்க, அதனால பணம் வாங்குறாங்க. எனக்கு அப்படியே உடம்புல சிரித்து போச்சு. இந்த பேர் எடுக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஜெய்சங்கருடைய படங்கள்ல எப்படி பாடல்கள்லாம் வந்து ரொம்பவே ஸ்பெஷலோ அது போலவே அவர் கூட சேர்ந்து நடிக்கிற ஹீரோயின்களும் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருப்பாங்க. அந்த பேர் ஆன் ஸ்க்ரீன்ல பார்க்க அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல ரசிகர்கள் சொல்றாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச பேர் யாரு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம்.
கேஆர் விஜயா சேர்ந்து நடிச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ கேஆர் விஜயா அம்மா.
அப்போல்லாம் கேஆர் விஜயா இருந்தாங்க, அவங்க கொஞ்சம் பெட்டராக இருந்தாங்க. அப்போ
கேஆர் விஜயா நல்லா இருக்கும், அவருக்கு சூட் ஆகும்.
கேஆர் விஜயா ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க போல.
கேஆர் விஜயா கேஆர் விஜயா எல் அவருக்கு எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கும். பட் கேஆர் விஜயா அந்த லீனாக இருக்க சொல்ல அவங்க ரெண்டு பேருக்கு, அவரும் லீனாக இருக்க வரல, ரெண்டு பேருக்கும் நல்ல பொருத்தம் நல்லாயிருக்கும்.
எல் விஜயலட்சுமி நல்லாயிருக்கும். அம்மா புரட்சி தலைவி வந்து மூணு படம் நாலு படம் பண்ணியிருக்காங்க. அவங்க இவரும் ரெண்டு அந்த சுறுசுறுப்பு வந்து நல்லாயிருக்கும்.
ஜெயலலிதா நடித்தா நல்லாயிருக்கும்.
ஜெய்சங்கருடைய செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி அவருடைய மகன் சஞ்சய் ஷங்கர் நம்ம கூட ஷேர் பண்றாரு. இந்த வீடியோல பார்க்கலாம்.
ஸோ நான் லாஸ்ட் எபிசோடில் எபிசோடில் பேசும்போது நான் அப்பாவுடைய ஹீரோ, அதனால் என்னோட டூ ஹண்ட்ரட் மூவிஸ் ஹீரோவை பண்ணிட்டார். ஸோ he felt that சரி ஹீரோ நம்ம ரொம்ப டூ ஹண்ட்ரட் மூவிஸ் பண்ணியாச்சு, ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்னென்னு திங்க் பண்ணும்போது தான் அப்பாவுக்கு இந்த முரட்டுக்காளைன்னு ஒரு படம் வந்தது. முரட்டுக்காளை பார்த்தீங்கன்னா ஏவிஎம் சார் அங்கிள் ஏவிஎம் தான் அதை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ரஜினி சார் அதில். So they wanted a very very powerful character opposite Rajini sir to play the villain. So அப்போது நிறைய பேரை ஸ்க்ரீன் பண்ணி பார்த்தாங்க. ஸ்க்ரீன் பண்ணி பார்க்கும்போது விஜயகாந்த் சார் பேரும் அப்போ சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய பேரை பார்த்தாங்க. பார்த்துட்டு அப்புறம் பஞ்சு சார் தான் சொன்னான்னு நினைக்கிறேன், ஏவிஎம் சார் சார் அங்கிள் கிட்ட, ஏன் நம்ம ஜெய் சாரை கேட்டால் என்னென்னு. ஸோ அவங்க என்ன ஃபீல் பண்ணால், இல்லை ஜெய் சார் நிறைய படங்களை ஹீரோ ஆக்ட் பண்ணியிருக்காரு, இப்போ நம்ம போய் வில்லனா கேட்டால் அவர் அக்செப்ட் பண்ணிப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. உடனே ஏவிஎம் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, கேட்டு தான் பார்ப்போமே, பண்ணால் பண்ணுறாரு, இல்லை நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏவிஎம் சொன்னோன்னு எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி ஜெய் நான் உங்களை பார்க்கணும்னு சொல்லி சொல்லி சொன்னார். அப்பா சொன்னார் என்ன விஷயம் சொன்னு சொன்னோன்னு, இல்லை நான் உங்களை டென் மினிட்ஸ் பார்க்கணும், நீங்கள் ஆஃபீஸ் வரணும்னு கேட்டிருக்காரு. ஸோ அப்பா ஆக்சுவலாக உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா ஏவிஎம் சரவணன் அங்கிள், முத்துராமன் அங்கிளும் பஞ்சு அங்கிளும் உட்காந்தாங்க. ஸோ அப்பா போனோடனே உட்காருங்க ஜெயின்னு சொல்லிட்டு இது மாதிரி நான் ஒரு புது படம் பண்ணுறோம், படம் பேர் முரட்டுக்காளை, அதை பார்த்தீங்கன்னா ரஜினி சார் தான் ஹீரோ, அதில் ஒரு பவர்ஃபுல் வில்லனாக தேடிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் பண்ண என்ன நான் சஜஸ்ட் பண்ணேன். பட் முத்துராமன் அங்கிளும் பஞ்சாயத்து அப்போ திங்க் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அப்பா டூ மினிட்ஸ் தான் திங்க் பண்ண திங்க் பண்ணி சொன்னார், பாருங்கள் நீங்கள் மூணு பேரும் எனக்கு வெல் விஷர்ஸு, நீங்கள் மூணு பேரும் எனக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்க, நான் பண்ணுறேன்னு சொல்லி he just got up from there. So அப்படி தான் ஆக்சுவலாக முரட்டுக்காளை ஒரு ஒரு ஸ்டோரி உருவாச்சு. ஸோ இந்த நியூஸ் ஆக்சுவலாக ரஜினி சார் போனோடனே Rajini sir was very happy. So அவர் என்ன சொன்னார்னா இமீடியட்டாக என்னுடைய equal footage and equal poster should be equal. And ரெண்டு சீனுமே பார்த்தீங்கன்னா ஹீரோக்கும் எங்கள் அப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா ஃபைட்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈக்குவலாக இருக்கும். லைக் ரெண்டு பேருமே ஈக்குவல் ஃபைட்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ ரஜினி சார் அதை இன்சிஸ்ட் பண்ணார். ஸோ இப்படி தான் முரட்டுக்காளை உருவாச்சு. அண்ட் அப்பா again start new phase in life. நிறைய பேர் ஆக்சுவலாக அப்பாவுடைய ஃபேன்ஸ் எல்லாமே பயங்கர கோவமாக இருந்தாங்க, எதுக்குடா இவர் வில்லனா பண்ணுறாரு, இவ்வளோ படங்கள் ஹீரோவாக பண்ணிட்டாரு, எதுக்கு இல்லை வில்லனா பண்ணணும்னு நிறைய பேர் ஆக்சுவலாக they felt they they angry with அப்பா. பட் அப்பா என்ன சொன்னார்னா, சி ஒரு டைம் ஹீரோ முடிஞ்சிருச்சு, நம்ம அடுத்த ஃபேஸ் மூவ் ஆனோம். இன்ஃபேக்ட் மூணு நாள் ப்ரொடியூசர்ஸ் அப்பா வந்து பார்த்தாங்க, முரட்டுக்காளை ஸ்டாப் பண்ண வந்து பார்த்துட்டு they want give advance for for a movie. அப்பா என்ன சொல்லிட்டேன்னா, இதுக்கு பாரு ஹீரோவாக பண்ணியாச்சு, டுவெல் மூவிஸ் பண்ணிட்டேன், எவ்வளோ எமர்ஜிங் ஸ்டார்ஸ் உள்ள புது புது ஹீரோஸ் உள்ளே வராங்க, நீங்கள் அவங்கள வச்சு பண்ணுங்கன்னு சொல்லி. So he was happy with with what was going on. So அங்கேருந்து தான் முரட்டுக்காளையோட எபிசோட் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரு ஒரு முப்பது நாற்பது படம் வில்லனாகவே பண்ணார் கண்டினியூஸாக. He Kamal sir கூட பண்ணார், அப்புறம் ரஜினி சார் கூட பண்ணார், அப்புறம் he did Vijayakanth sir. So கண்டினியூஸாக அப்போது எயிட்டிஸ் இருந்த ஸ்டார்ஸ் கூட வில்லனாக கண்டினியூஸாக பண்ணார். ஸோ வில்லனுடைய ஃபேஸ் பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு he want take up character role. So our hero hero பண்ணியாச்சு, அடுத்தது வில்லனாக பண்ணியாச்சு, அடுத்தது என்ன கேரக்டர் ரோல்ஸ். கேரக்டர் ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா ஊமை விழிகள் அந்த படம் பார்த்தீங்கன்னா it extraordinary movie. It was done by Aabavanan sir, film institute பீப்புளாக சேர்ந்து பண்ண படம். அதில் பார்த்தீங்கன்னா தோல்வி நிலை நினைத்த அந்த பாட்டு இன்னைக்கு வரைக்குமே பயங்கர ஹிட்டாக இருக்குது அந்த பாட்டு. ஸோ அப்பாவுடைய major artist as a character artist தான் அந்த படம். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா he start off with character roles. So அது ஒரு ஃபேஸ் அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா. ஸோ லைக் கேரக்டர் ரோல்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்தது சரி அப்பா உடைய ரோல்ஸ் போர்ட்ரே பண்ணார். இன்ஃபேக்ட் அப்பாவுடைய கடைசி படம் பார்த்தீங்கன்னா அருணாச்சலம், ரஜினி சார் கூட. அது பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட சௌந்தர்யா மேடமுடைய அப்பா நடிச்சிருப்பார். ஸோ இது அப்பாவுடைய film phase one by one. And Rajini சாரும் கமல் சாரும் அப்பாவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. But of course Rajini sir was more closer to my father because Rajini sir வீட்டுக்கு வருவார், அப்பா அவர் நிறைய இல்லை வெளில போவாங்க. And Kamal sir was more of a work front மெயினாக. கமல் சார் அப்போவும் மெயினாக ஒர்க் ஃப்ரண்ட்லாம் they were very close. But Rajini sir was very close to him personally also. And in fact நிறைய பேருக்கு என்னையே கேட்டாங்க, ரஜினி சார் ஆக்சுவலாக அப்பாவுடைய டெத்துக்கு வரல. ஸோ நிறைய பேர் என்ன கேட்டாங்க, ஏன் ரஜினி சார் டெத்துக்கு வரலன்னு கேட்டாங்க. ஸோ அது ரஜினி சார் ஆக்சுவலாக ஒரு எனக்கு கொடுத்த கிளியர் பண்ண அவர் என்ன சொன்னார்னா, அப்பாவுடைய அப்பா நான் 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 ரொம்ப எலக்ட்ரிக் எலக்ட்ரிஃபைங்காக பார்த்துட்டேன், அந்த பாடியை என்னால் பார்க்க முடியாது, அந்த ஒரு சைலண்ட் பாடியை பார்க்க முடியாது, அதனால தான் வரலேன்னு சொல்லி he told in இந்த கண்டோலன்ஸ் மீட்டிங் சொன்னார். ஆக்சுவலாக நானும் ரஜினி சார் நிறைய நிறைய இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் இனி வரைக்குமே அந்த ரிலேஷன்ஷிப் கார்டியல் தான் போயிட்டுருக்கு ரஜினி சார் ஃபேமிலிக்கும் எங்கள் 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 ஃபேமிலிக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் ரஜினி சார் கிட்ட போய் ஒரு ஃபேவர் கேட்டால் அவர் நோன்னு சொல்ல மாட்டார். But friendship is always there between Rajini sir family and our family. And மிச்ச ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பிரபு சார்லேருந்தும் சரி எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்பா is been very close to everybody. எல்லாமே அந்த ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க அப்பாவுக்கு. அண்ட் இன்னைக்கு வரைக்கும் இண்டஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா ஜெய் சார்னா அந்த ரெஸ்பெக்ட் தராங்க. They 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 give us the respect. அது I think so thanks to whole industry. அப்பாவுடைய ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய செக்மெண்ட்ஸ். ஒன்று அப்பாவுடைய ஆக்ஷன், அப்புறம் அப்பாவுடைய பாட்டுகள். அப்பாவுடைய பாட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டு அப்பா ஹிட் ஆயிருக்கு. டிஎம்எஸ் சார் தான் பாட்டு நிறைய பாட்டுகள் ஹிட் ஆயிருக்கு. அதே மாதிரி ஈக்குவல் கான்ட்ரிபியூஷன் அப்பாவோட ஹீரோயின்ஸு. ஸோ நீங்கள் அப்பாவோட ஹீரோயின்ஸ் பார்த்தீங்கன்னா கேஆர் விஜயா மேடம், அப்புறம் ஜெயலலிதா மேடம், அப்புறம் ஜெயசித்ரா, அதுக்கப்புறம் லக்ஷ்மி ஆண்டி, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் மூவிஸ் அப்பா கூட பண்ணியிருக்காங்க. And of course K R Vijaya madam பார்த்தீங்கன்னா பட்டினத்தில் பூதம், அதே மாதிரி ஜெயலலிதா மேடம் பார்த்தீங்கன்னா யார் நீ, லக்ஷ்மி ஆண்டி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு, அதே மாதிரி ஜெயசித்ரா அவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் அப்பா கூட பண்ணியிருக்காங்க. ஸோ I think so எங்கள் அப்பா தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஹீரோயின்ஸ் கூட ஆக்ட் பண்ணியிருப்பார் அந்த அந்த டைமில். Because minimum பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மூவிஸ் அப்பா கூட பண்ணியிருப்பாங்க each of them. So favourites பார்த்தீங்கன்னா பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே ஃபேவரட்ஸ் தான் ஹீரோயின்ஸ் பொறுத்த வரைக்கும். அண்ட் அப்பா ஆக்சுவலாக பெஸ்ட் பேர்னா எல்லாருமே அப்பா கூட pairing wise they were good on the screen. So எனக்கு ஸ்பெசிஃபிக்காக அதில் யாருமே சொல்ல முடியாது, but everybody was good on the screen with my father. K R Vijaya madam பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்களும் அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வருவாங்க. They were close friends with my family. அதே மாதிரி லக்ஷ்மி ஆண்டி, லக்ஷ்மி ஆண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப bold and she was again very very close to our family. அதே மாதிரி ஈவன் ஸ்ரீபிரியா மேடம், ஸ்ரீபிரியா மேடம் கூட she's done lot of movies with my father. So அவங்களும் வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்க அப்பா அம்மா பார்க்க. அண்ட் ஜெயலலிதா மேடம் பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்க ஆக்சுவலாக சிஎம் ஆன உடனே என் சிஸ்டரோடைய கல்யாணம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, ஸோ அப்பா wanted to go and give us invitation. So அவர் ஆக்சுவலாக ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்க கேட்டார். ஹாஃப் அன் ஹவர்லேயே ஆக்சுவலாக ஃபோன் வந்தது. அவங்க செக்ரட்டரியேட் ஃபோன் பண்ணி இது மாதிரி மேடம் டைம் அலாட் பண்ணிருக்காங்க சொன்னாங்க. So she was kind enough to greet my father. Invitation கொடுத்தாரு. அவங்க கல்யாணத்துக்கு வந்தாங்க. ஸோ சிஎம் ஆனோடனே கூட she had the same respect my father. அந்த ஒரு அந்த ரெஸ்பெக்ட் இருந்தது அவங்களுக்கு. ஸோ அண்ட் எவ்ரி ஆர்டிஸ்ட் பொறுத்த வரைக்கும் ஈவன் லக்ஷ்மி ஆண்டியும் சரி, கேஆர் விஜயா மேடமும் சரி, they always had the bonding with our family.
எங்கள் ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் I have a brother who's a doctor, my sister's a doctor, நான் ஒரு இன்ஜினியரு. அண்ட் அப்பா ஒரு first ten years he was very busy. அப்பா ஆல்மோஸ்ட் பண்ண four shifts a day, three shift three three shifts a day பண்ணிட்டு இருப்பார். ஸோ நாங்கள் பிறந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் தான் அப்பாவை பார்ப்பேன். அப்புறம் அவர் ஷூட்டிங் போயிடுவார், நாங்கள் ஸ்கூலுக்கு போயிடுவோம். ஸோ நாங்கள் இப்போ படுக்கும்போது அப்பா நைட் வருவார். ஸோ ஃபஸ்ட் டென் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்பா was was very busy. But ஆனால் அப்பா has taught us the value of life. அப்பா என்ன சொல்லுவார்னா, லைஃப்பில் காசு எப்பவுமே இம்பார்ட்டன்ட் இல்லை, it's only your character which is important. And அது எப்பவுமே எங்கிட்ட இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பார். அண்ட் யூஸ் டு அட்வைஸ் எல்லாம் எவ்ரி வீக் சண்டேஸ் மோஸ்ட்லி அப்பா ஷூட் பண்ணலைன்னா நாங்கள் எல்லாமே மத்தியானம் ஒன்றா தான் சாப்பிடுவோம். That's a time used to get together. So பார்த்தீங்கன்னா அப்பா காய் நிறைய போடுவார், நிறைய காய் சாப்பிட சொல்லுவார். And used insist on vegetables, rice கம்மியாக சாப்பிடு, காய் நிறைய சாப்பிடுன்னு எப்பயும் இன்சிஸ்ட் பண்ணுவார். And used to teach us good values of life, what is life, எப்படி இருக்கணும், அது எல்லாமே அப்பா நிறைய அஹ், சொல்லியிருக்காரு எங்களுக்கு. அண்ட் அப்பாவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இண்டஸ்ட்ரியில் வரும்போது ஒரு ஹாய், ஒரு செட்குள்ளே போகும்போது அவர் ஹாய் சொல்லிட்டா உள்ளே வருவார். ஒரு லைட் மேனுடைய தோல்லையும் இல்லை கை போடுவார். He was very very cordial with everybody. So our maximum number of producers and directors light பண்ணி ஆக்கியிருக்காரு, கேமராமேன், ரைட் டிரைவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா used to make them as producers and used to help people a lot. So அந்த டெண்டன்சி நிறைய எங்களுக்கு அப்பா ஆக்சுவலாக கற்று கற்றுக் கொடுத்துருக்காரு. அண்ட் அப்பாவுடைய ஃபேவரட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா டிரைவன். டிரைவன் நாங்கள் whenever we find time used to go to drive-in, because அங்கே காரில் உட்காந்துருப்பார் அப்பா. ஸோ டிஸ்டர்ப் பண்ண ஜாஸ்தி பேர் வர மாட்டாங்க. ஸோ காரில் உட்காந்து யூஸ் டு ஃபைண்ட் நான், அம்மா, அப்பா, என் அண்ணன், தங்கச்சி எல்லாமே அங்கே போய் நாங்கள் டிரைவனில் போய் உட்லண்ட்ஸில் போய் சாப்பிட்டு வருவோம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. And as far as possible நாங்கள் trip every two years or every one year used to go outside Chennai for trips. I used to have four or five days we used to spend time together. But அப்பா பார்த்தீங்கன்னா he's been never a film person in the house. ஃபிலிம்னா film உள்ள வச்சு அவர் he'll be a total totally a different person. அவருக்கு என்னென்னா வேல்யூஸ், லைஃப் நாங்கள் எல்லாம் படிக்கணும், லைஃப்ல எல்லாம் முன்னேறணும். Because he was very insisting that we should study, all of us should have own degrees. So அது ரொம்ப அப்பா இன்சிஸ்ட் பண்ணுவார். ஃபிலிம் பக்கமே எங்களை விடல. பார்த்தீங்கன்னா நாங்கள் we have hardly gone to any of the any of the uh, any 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 shooting நாங்கள் போனதில்லை. நாங்கள் இது வரைக்கும் ஒரு சினிமா பார்த்து அப்பா கூட ஒரு ரெண்டு மூணு சினிமா ஒன் ஒன்றா போயிருப்போம். I still ரொம்ப ஸ்ரீலங்கா ஆக்சுவலாக நாங்கள் போகும்போது ரத்த ரத்தமிழ் படம், அப்போ ராதிகா மா மேடம்னு அவங்க தான் அதில் ஹீரோயின். அப்பாவுக்கு ஒன் மந்த் ஷூட் பண்ணோம் ஸ்ரீலங்கா, டூ மந்த் ஷூட் பண்ணியிருந்தோம். ஸோ நான் ஹாலிடேஸ் அங்கே போகும்போது ராதிகா madam used to buy lot of chocolates. So நாங்கள் ஆக்சுவலாக ரூமுக்கு வந்து நிறைய சாக்லேட்ஸ் அப்போலாம் அப்போல்லாம் எங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க அவங்க. ஸோ அப்பா கூட இது மாதிரி சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ் நாங்கள் ஷூட்டிங் போனது we just remember that way. But அப்போ ஓவரால் பார்த்தீங்கன்னா was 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 not very strict, but he used actually tell us இந்த வேல்யூஸ் இருக்கணும் லைஃப்பில், எப்பவுமே லைஃப்பில் இல்லை நீ இல்லை இந்த வேல்யூஸ் வச்சுட்டு மூவ் பண்ணுன்னு சொல்லுவார். அண்ட் ஹோப்ஃபுல்லி இன்னைக்கு நானும் என் அண்ணன் தங்கச்சி மூணு பேருமே அவரோட பேரை காப்பாற்றிருக்கோம்னு நினைக்கிறேன். And we are still moving on with the values he's given us. And அப்பா பொறுத்த வரைக்கும் கார்ஸ் கார்ஸ் அப்பா எப்பவுமே கிரேஸியாக இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா யூஸ் have fort கேட்லாம் அப்பயே வச்சிருந்தாரு. And used to love driving. So whenever we find time, used to go towards E C R. அப்போயே நாங்கள் அப்பா கூட நிறைய இசிஆர்லாம் டிரைவ் போயிருக்கோம். ஸோ அவருக்கெல்லாம் டிரைவிங்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி கர்ட் ரைஸ், அவர் எங்கே போனாலும் வீட்டுக்கு வந்து கர்ட் ரைஸ் சாப்பிட்டா நைட் படுப்பார். Used to eat only in the house and used to never encourage outside food. And right from clothes என்ன சொல்கிறோன்னு, இப்போ நீ Jaishankar பையன், நீ என்ன வாங்கிக்கலாம். ஆனால் எங்கள் அப்பா ஒரு magistrate. So used to never spend too much on unnecessary things. So all these values was taught by my father to me. Of course அப்பா பற்றி பேசும்போது அம்மா பற்றி பேசி தான் ஆகணும். ஸோ அம்மா was the main pillar of the strength for a family பார்த்தீங்கன்னா, because she was never she was a family which was, my grandfather was working in Philips. So பார்த்தீங்கன்னா என் கிராண்ட்ஃபாதர் எங்கள் அப்பா ஆக்சுவலாக they were acting together. So எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு அரேஞ்ச் மேரேஜ் தான். So my mom actually came from a completely different background and she married my father. And பார்த்தீங்கன்னா my mother used to never ask my father anything. She knew that he was actor and he was on his peak that time. So ஜாஸ்தி அம்மா அவர் எதுவுமே கேட்க மாட்டாங்க. And she used to support the family more. அம்மா பார்த்தீங்கன்னா வீடு, பசங்க, அவங்க husband. So that was her life totally, and she understood my father fully and they were perfect couple பார்த்தீங்கன்னா.
ஜெய்சங்கருடைய செகண்ட் இன்னிங்ஸ் அண்ட் குடும்ப வாழ்க்கை பற்றி சஞ்சய் ஷங்கர் பகிர்ந்துக்கிட்ட பல விஷயங்களை பார்த்தோம். இப்போ Jaishankar மேலே ரொம்ப மரியாதை வச்சிருக்கக்கூடிய அவர் கூட நட்பில் இருந்த நடிகர் பாண்டியராஜன் அவரை பற்றின நினைவுகளை பகிர்ந்துக்கிறாரு. பார்க்கலாம் வாங்க.
சிலரை பற்றி நினைச்சாலே சந்தோஷம், அவங்கள பார்த்தா சந்தோஷம், அவங்களோட பழகும்போது சந்தோஷம். இப்படி ஒருத்தரை பற்றி நினைச்சாலே நமக்குள்ள சந்தோஷம் வருது. அது மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட ஆளுங்க தான் சினிமாவில் சொல்லலாம். அதில் Jaishankar சார் அற்புதமான மனிதர். நான் திரையில் பார்த்து அவர் அப்படியே வியந்திருக்கேன். என்ன மனுஷன், என்ன மாதிரி அவர் ஓடுற ஸ்டைலில் எனக்கு நான் ரசிப்பேன். அவர் ரொம்ப லாங் ஸ்டெப்லாம் போட மாட்டார், ஷார்ட் ஸ்டெப்பாக ஓடுவார். அதில் ஒரு ஸ்டைல் இருக்கும். அதுக்கப்புறம் குடும்ப கேரக்டர் பண்ணுவார், நல்ல குடும்பஸ்தானா ஒரு கதை பண்ணுவார். அடுத்ததை பார்த்தா ஜேம்ஸ் பண்ணுவார். எப்படி இது, அது அவருக்கு அவருடைய கலை அற்புதமாக பண்ணுவார். அவர் கூட நேரடியாக பழகிற வாய்ப்பு கிடச்சி அப்படி இருக்கும். அவருடைய துணியை துணையை வந்து நான் தேட்டரில் பார்க்கும்போது சட்டையெல்லாம் கிழிச்சி, அது வேர்வெல்லாம் வந்து கிழிச்சி, அது படமாக தான் போதுன்ற குஷியில் சட்டையை பார்க்கறதில்ல, அப்படி பார்ப்போம். எத்தனை தடவை பார்த்தாலும் தெரியாது, அவ்வளோ ரசிகன் நான். அவரை நேரில் பார்க்கும்போது அப்படியே பிரமிச்சு அவரே பார்த்துக்கிறேன். நான் ஒரு நடிகனாக ஒரு எல்லாம் யோசிக்கிறாங்க செட்டில். நான் அவரை இவ்வளோ பெரிய லெஜெண்டை கூட நம்ம ஆக்ட் பண்ணுறோமா, இதுதான் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அவர் என்கிட்ட ஹாய் பாண்டி, இது எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. அவருக்கு உள்ள உரித்தான ஒரு அந்த ஸ்டைல், ஹாய் ஹாய்க்குள்ள ஒரு அன்பு தெரியும், பாசம் தெரியும், மரியாதை தெரியும், அவர் நெருக்கம் தெரியும், நட்பு தெரியும், எவ்வளோ சேர்ந்தது ஹாயின்னு. நான் அவரை பற்றி கேள்விப்பட்டது, ஏதாவது விழாவுக்கு வரும்போது அவர் ஏதாவது யாருக்கா உதவி பண்ணும் இந்த விழா மூலமானா அவர் ஒரு ஏதாவது பணம் கொடுப்பாராம் பொருள். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க எல்லாரையும் சொல்லிட்டு ஒரு பொருள் ஒன்று நான் கொண்டு வந்திருக்கேன், அதை இங்கே ஏலம் விட போகிறேன், ஏலத்தில் எவ்வளோ பணம் கொடுத்து எடுக்கிறீங்களோ அந்த முழு காசும் இந்த உதவி பண்ணுறவங்கள அவங்களாம் போய் சேரப்போகுது, அதனால் எல்லாரும் ஏலம் கலந்து அந்த பரிசையை திறந்து காப்பாராம். அது ஒரு பிள்ளையார் சிலை, ஒரு பிளாஸ்டிக்லேயோ ஒரு மார்பிள்லையோ அது மாதிரி இருக்குமா. அதை விட்டு எல்லாரும் ஏலம் கேட்பாங்க. அவரே அதை எல்லாருக்கும் குஷிப்படுத்தி, அதாவது மற்றவங்களுக்கு உதவி பண்ணுன்ற எண்ணத்தை எல்லாருக்கும் தூண்டுறது தான் ஒரு வேலை. தான் மட்டும் பண்ண போதாது, அந்த எண்ணம் எல்லாரும் வளர்த்துக்குங்க. அது எவ்வளோ பெரிய ஆசை, எவ்வளோ பெரிய மனசு. அவர் கூட நான் ஊரை தஞ்சிட்டேன், புதுமா பட படங்கள் ஆக்ட் பண்ணேன். நான் அவரே வேடி பார்த்துருப்பேன். ஏன்னா நம்முடைய கனவு நாயகன் எப்பேற்பட்ட ஆள் அவர். ஆனால் அவர் என்ன பாடி அவர் கூடும்போது ஆனால் ஒரு பூரிச்சிருவேன், எவ்வளோ பெரிய ஜேம்ஸ் பாண்டு நம்மளை வந்து சொல்லி கூ பேர் சொல்லி கூப்பிட்றாருன்ட்டு. அவ்வளோ முதல் முதல் செட்டுக்கு வந்த மாதிரியே எல்லாத்தையும் ஹாய் ஹாய் என்ன படி அந்த செட்டே கலகலப்பாக இருக்கும் அவர் இருந்தார்னா. அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி போனோம் அப்படின்னா கூட அவர் நினச்சா போகலாம், அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட். எல்லாத்தையும் பர்மிஷன் கேட்பார். நான் அந்த படத்தை டைரக்டர் இல்லை, நான் ஒரு நடிகன் தான். ஏன்ட்டையும் பண்ணி நான் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி போயிடுறேன்பா, ஒரு ரிசப்ஷன் போகணும் சொல்லிட்டேன், உனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லையா அண்ணே, என்னண்ணே இப்படி சொல்கிறீங்கண்ணா? இல்லைப்பா சொல்லிட்டேன்ப்பா எல்லாருக்கும் ஹாய் அப்படின்னு சொல்லி. இந்த பண்பு, இந்த அன்பு, இதெல்லாம் கற்றுக்கணும். How to behave, எல்லாத்தையும் எப்படி பழகிறது, அதை அவர் தான் கற்றுக்கணும். நான் எங்கள் டைரக்டர் கூட இருக்கும்போது தூரல் போச்சுன்னு ஒரு படம், அதுக்கு லொக்கேஷன் பார்க்க போகிறோம். அது கோபிச்செட்டிப்பாளையம் அந்த பக்கம் போகும்போது கிராமத்தில் ஒரு வீடு பார்க்குறோம் சொல்லிட்டு. அப்போது நான் அது ஒரு காரில் எங்கள் டைரக்டரு கேமராமேன் கணேஷ் பாண்டியன் ஒருத்தர், அப்புறம் நான் நான் வந்து சாப்பாடெலாம் கட்டி கொடுத்துருவாங்க. எங்கே பசிக்குதோ அங்கே வந்து நேரில் அங்கே வண்டி நிறுத்தினா அது எல்லாம் பரிமாறுவாங்க அங்கேயே டேரக்டர் எல்லாருக்கும். அங்கேயே சாப்பிட்டு தண்ணி குடிச்சு அப்படியே கிளம்பணும். இப்படி தான் எங்கள் பயணம். அப்போது அப்போது அந்த வில்லேஜ் பக்கம் போகும்போது பொட்டல் காடாக இருக்குது. எங்கே உட்காந்து சாப்பிட்றது அப்படின்போது ஒரு வயக்காட்டு நடுப்பு ஒரு சின்ன வீடு இருந்தது. அந்த வீடை பார்த்தோன்னே இங்கே உட்காந்து சாப்பிடலாம் போல தோணுச்சு. ஆனால் எப்படி போய் திடீர்னு போய் சாப்பிடல கேட்கணும் இல்லையா? போட்டு நான் போய் அப்படியே போய் பார்க்க ஒரு பையன் இருந்தாப்ப. நான் போய், தம்பி இந்த திண்ணையில் உட்காந்து சாப்பிட்டுக்கலாமா? சாப்பிடுங்களா வாண்ணா சாப்பிடுங்களா, தண்ணி கொண்டு வந்து வச்ச பிள்ளை தம்பி. அடேங்கப்பா என்ன உபசரிப்பு அப்படின்னு தண்ணி கொண்டு வந்து அவங்க வாழை மரம் இருந்தது, இலையை வெட்டி கொண்டு வந்தாப்புல வாழை இலை போட்டு எங்கள் டேரக்டர்களை உட்காந்து. ஆனால் எங்கள் டேரக்டரை பார்த்த உடனே அவர் எவ்வளோ பெரிய டேரக்டர், எவ்வளோ பெரிய நடிகர், அந்த பையன் ஒரு பிரமிப்பை காட்டல, ஷாக்கில் ஆகலை. எனக்கு என்னடா இது டேரக்டர் வர்றாரு, அவர் ரியாக்ட் பண்ணிட்டு. அப்போது உட்காந்து சாப்பிட உட்கார்றான். அப்போ அந்த பையன் ஒரு பெரிய காமெடி பண்ண முடியல. எங்கள் சாப்பாடு தான் கொண்டு போயிருக்கோம் எல்லாம். சாப்பாடு எடுத்து எடுத்து வண்டியில் வைக்கிறேன். டக்குன்னு அந்த பையன் எல்லாம் போட்டு அவரு வச்சுட்டாப்புல எல்லாம். அவர் சாப்பிட்றாரு என் கூட, தப்பு இல்லை. ஆனால் மற்றவங்களை யாரையும் பற்றி க கேட்டுக்கலாம் ஒன்றும் இல்லை, சாப்பிட ஆரம்பிச்சார். நாங்கள் ரசிக்கிறோம், அது கள்ளங்கப்படம் இல்லாமல் ஒருத்தன் அப்படின்ட்டு சாப்பிட்டு. அப்புறம் எங்கள் டேரக்டருக்கு கணேஷ் பண்ணி கேமராமேனுக்கெல்லாம் சாப்பாடு வச்சுட்ருக்கேன். எங்கள் டேரக்டர் பார்த்தா ரியாக்ட் பண்ணல. நானும் ஒன்று, தம்பி நீங்கள் சினிமாலாம் பார்ப்பீங்களா? பார்ப்போங்க அப்படின்னா. யார் படம்லாம் பார்ப்பீங்க அப்படின்னா, நான் எம்ஜிஆர் படங்க, Jaishankar படங்க. எம்ஜிஆர் படம், Jaishankar படமா? அப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டு மௌனகீதங்கள், இந்த இன்று போய் நாளை அதெல்லாம் பார்க்கறது இல்லைங்க. நான் நான் எங்கள் டேரக்டர் ஒன்று பாண்டியா ஆஃப் பண்ணு, இதுக்கு மேலே அவனை கேட்காத, அவன் வெள்ளந்தியா இருக்கான் அவன்ட்டு வதக்கிட்டு. சரி எம்ஜிஆர் படம் பார்ப்பேன், உனக்கு ஃபைட்லாம் இருக்கும் பார்த்துருப்பேன், எம்ஜிஆர் சாங்கு அது பிடிக்கும். Jaishankar எப்படி பிடிக்கும் அப்படின்னாரு. அவங்களாம் நல்லவங்க. அது Jaishankar எம்ஜிஆர் இவங்கெல்லாம் நல்லவங்க, அதனால படம் பார்க்குறேங்க நான். எனக்கு அப்படியே உடம்புல சிரித்து போச்சு. ஒரு கள்ளங்கப்படம் இல்லாமல் ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பையன் மனசில் ஏன்னா அவர் படம் பார்க்குறேன்னு கேட்டால் அவன் சொன்ன ஒரே வார்த்தை, அவங்கெல்லாம் நல்லவங்க. இந்த பேர் எடுக்கிறது எவ்வளோ பெரிய விஷயங்க. அதை Jaishankar சார் எடுத்திருக்கார். அவரை பற்றி சொல்லணும்னா அதான் அவர் உடனே அவன் உதாரணத்துக்கு சொல்கிறாங்க, நல்லவங்கன்னா உதாரணம் எம்ஜிஆர் சார், Jaishankar சார். அவன் மனசில் அதான் இருக்குது. அந்த அது பதிவாது. அப்படியேப்பட்ட Jaishankar சார், அவரை பற்றி பேசணும்னா நம்ம பேசிட்டே இருக்கலாம். நான் அவர் கூட நடிச்சிருக்கேன். நான் நடிச்சிருக்கேன்றத விட அவர் கூட நின்று இருக்கேன், பேசியிருக்கேன், பழகிருக்கேன். இப்போ வர நடிகர்கள் கலைஞர்கள்லாம் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கங்க. இந்த டிவி வாயிலாக புத்தகங்கள் வந்திருக்கும், அதை பார்த்து அவர் எப்படி அவர் எப்படி அந்த கொடுக்குற குணம்லாம் அவங்களும் சொல்லி கொடுத்தவங்க. அப்புறம் யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்ந்தவங்க, தொழிலை தெய்வமாக நினச்சவங்க, ஒரு அற்புதமான மனிதர் Jaishankar சார். அவரை பற்றி சொல்லும்போது சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் நிறைய பேர் சந்தோஷப்படுங்க. வணக்கம்.
Such an nice artist. காயத்ரின்னு ஒரு movie, Rajini was villain, he was hero doing that. So அந்த மூவி நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த கவுபாய் கேரக்டர்ஸ்லாம் he has done, James Bond kind of things, nice fight stunts எல்லாம் இருக்கும் அவர் மூவிஸில்.
அந்த காலத்து ஜேம்ஸ் பாண்டு அவர் வந்து இது என்ன சொல்லுவாங்கன்னா தென்னிந்திய ஜேம்ஸ் பாண்டு அப்படின்வாங்க. குயிலாக நான் இருந்தேன் அந்த பாட்டெல்லாம் ரூ அருமையாக பாடியிருப்பார், ரொம்ப பிடிக்கும். மற்றபடி இவ சிஐடி சகுந்தலா நடிச்சிருக்கு, வேறு யாரோ நடிச்சிருக்காங்க, பட் அவ்வளோ இது இருக்காது. அவங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும், கேஆர் விஜயா நல்லாயிருக்கும். இவ அவங்க வெண்ணிற ஆடை நிர்மலா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மன்னிப்புன்ற படத்தில் நடிச்சிருப்பாங்க, அது கூட நல்லாயிருக்கும். அந்த படத்தில் அந்த படத்துலையும் நல்லா நடிச்சிருப்பாங்க. அது கூட நல்ல டிஃப்ரெண்ட்டான மூவி அந்த படம் கூட, அதுவும் நல்லாயிருக்கும்.
ஆனால் நூற்றுக்கு நூறு அது ரொம்ப பிடிக்கும், அது பிடிக்கும். அவர் ரொம்ப கேஷுவலாக நடிப்பார். அவர் முரட்டுக்காளை பார்த்துருக்கேன், கரெக்டு. முரட்டுக்காளை ஹீரோவா மாத்திரம் இல்லை, எல்லா கேரக்டரிஸ்டிக் ரோல்ஸ்லேயும் அவர் நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப நல்லா, ரொம்ப சீக்கிரம் அவரோட இது ஆனது death, a loss to the film industry.
அது மாதிரி அவருக்கு வந்து ஜோடி தானே இல்லை, அவர் லீனா இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக இருக்க, அந்த அவங்க லீனா இருந்தப்போ நல்லா கரெக்டாக இருக்கும் அந்த கேஆர் விஜயா. அவங்க கொஞ்சம் தடியானதுக்கப்புறம் Sivaji Ganesan அவங்களுக்கு தான் ஜோடி பொருத்தம் கொஞ்சம் நல்லா இருக்கும் இவரை விட. இவர் லீ இவர் கரெக்டாக இருந்தார். லாஸ்ட்டில் அந்த கொஞ்சம் படத்தில் தான் கொஞ்சம் ரொம்ப இல்லை, கொஞ்சம் பூசினாப்புல இருப்பார், அவ்வளோதான். மற்றபடி அவர் லீனாக இருப்பார், நல்லா டான்ஸு இதனி கலக்கி கலக்கி ஆடிட்டு வந்துடுவார்.
அம்மா சுஜாதா கூட ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்களே அந்த அம்மா, அது படமும் நல்லாயிருக்கும். கேஆர் விஜயா ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க போல. Jaishankar படம்னா டிவியில் போட்டால் பார்ப்போம்.
யார் நீ பார்த்துருக்கம்மா, அது நல்லா பிடிச்ச படம் தான். ஜெயலலிதா கூட நடித்தது.
Very good actor and very good person. அவரோட நல்ல நேச்சர், அவரோட அந்த கொடுக்குற குணம், அந்த ஈகை குணம், அவர் நல்லா இருக்கணும். அவர் அங்கேருந்து ஆசீர்வாதம் பண்ணணும் எல்லாரையும்.
Jaishankar நல்ல மனுஷன்.